திருக்கூடலூர் எட்டாவது திவ்யதேசம். பத்மாட்சினி தாயார் சமேத உய்யவந்தார் என்கிற வையம் காத்த பெருமாளே நமக. இரண்யாட்சன் என்ற அசுரன் பூமியை பாதாள லோகத்தில் மறைத்து வைத்தான். திருமால் வராக அவதாரம் எடுத்து இந்த இடத்தில் தரையை பிளந்து அருகில் உள்ள ஸ்ரீமுஷ்ணத்தில் பூமியை மீட்டு வெளியில் வந்ததால், இந்த தல பெருமாளுக்கு வையம் காத்த பெருமாள் என்ற பெயர் வந்தது. அம்பரீஷ மன்னனுக்கு தன் சுதர்சன சக்கரத்தை துர்வாச முனிவருக்கு எதிராக அனுப்பி பாடம் கற்பிக்க அனுப்பினார். எனவே இந்த பெருமாளுக்கு அம்பரீஷ வரதர் என்றும் பெயர். இத்தலத்தில் வழிபாடு செய்பவர்களுக்கு பெருமாளின் சக்கரமே பாதுகாப்பு என்பதற்கு ஏற்ப பெருமாள் தனது கையில் கிளம்புவதற்கு தயார் நிலையில் இருக்கும் பிரயோக சக்கரத்தை வைத்துள்ளார். எதிரிகள் உள்ளவர்கள் இங்கு வழிபடுவது நல்லது. பாசுரம் திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி ஆயிரத்தி முன்னூற்றி அறுபது, ஐந்தாம் பத்து, திருமொழி இரண்டு. பிள்ளை உருவாய் தயிர் உண்டு அடியேன் உள்ளம் புகுந்த ஒருவர் ஊர் போல் கள்ள நாரை வயலுள் கயல்மீன் கொள்ளை கொள்ளும் கூடலூரே. குழந்தை பருவத்திலே கள்ளத்தனமாக தயிரை உண்ட கண்ணபிரான் தந்திரமான நாரை வளமான செந்நெல் வயல்களிலே நின்று மீனை கவர்கின்ற மாதிரி இருக்கின்ற திருக்கூடலூர் ஊரிலே குடிகொண்டு இருந்து என் மனதுள்ளும் புகுந்தான் என்று கூறுகிறார் திருமங்கையாழ்வார்.